இப்போ வந்து காளியை நான் பார்க்கணும் அப்படின்னா காளிக்கு மந்திரங்கள், காளியினோட உபசரணங்கள் எல்லாமே கொடுத்துருப்பான். காளி நேரில் வந்து நிற்கும் போது அவகிட்ட எப்படி வரம் வாங்கணும் அதையும் சொல்லியிருப்பார். அது நம்ம மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம். காளி உங்கள் முன்னாடி நேரில் வந்து நிற்கிறா அப்படின்னா காளி எல்லாரும் வழிபற்ற முடியாது. சுய ஜாதகத்தில் ராகு நல்லா இருக்கணும், அப்போ தான் வழிபாடு பண்ணணும். இல்லைன்னா பிள்ளையாரை பிடிக்க போய் குரங்கா மாறிடும். நான் காளியை வழிபாடு பண்ணுறேன், காளியை முன்னாடி வந்து நிற்கும் போது ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுவேன், ரத்தங்கக்கி செத்து போயிடுவேன். ஏன்னா அந்த உக்ர ரூபத்தை என்னால் பார்க்க முடியாது. புரியுதுங்களா? அப்போ அவர் அதுக்கும் சொல்லியிருப்பார். சுய ஜாதகத்தை பற்றி அவர் பேசியிருப்பார். பட் இருந்தாலும் அதுக்கும் சொல்லியிருப்பார். காளி முன்னாடி வந்து நிற்கும் போது காளியினோட கண்களை பாரு, அவளோட ரூபத்தை பார்க்காத. தாயாரோட கண்களை பார்க்கும்போது கருணை சொரியுமா, நமக்கே அம்மா அப்படின்ற எண்ணம் வந்துருமா. அவ்வளோ ஒரு அழகான கண்களா. அதுக்கும் மேலே தாயார் கேட்பாளா, புத்ரா நீ பொண்ணு, நீ இப்போ வழிபாடு பண்ணுறேன்னு வச்சுக்கோ, புத்ரி மகளே நீ வந்து எனக்கு ரத்தம் கொடு அப்படின்னு கேட்பாளா. அப்போ சொல்லணுமா, அந்த கபாலம் ஏந்தி இருப்பாளா அவ, கபாலத்தில் ரத்தம் கேட்பாளா. ரத்தம் கேட்கும்போது அவளை எப்படி வர்ணிச்சிருப்பான் ராவணன் அப்படின்னா, அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் இருப்பாளாம். கருத்த கருத்த ஒரு பெண்ணு, அழகான ஒரு ஸ்வரூபமா. அவள் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் 108, நம்ம மண்டை எப்படி இருக்கா அவ்வளோ பெரிய மண்டை ஓடு மாலை போட்டுட்டு, இடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா துண்டிக்கப்பட்ட கைகளோடும், ஒரு தளத்தில் வந்து ஒரு கையில் துண்டிக்கப்பட்ட தலை, அதுலேருந்து ரத்தம் வழியுமா, அந்த ரத்தத்தை இன்னொரு கை பிடிக்குமா, அப்படி அவளோட மொத்த கைகளையும் வர்ணிச்சிருப்பார். புரியுதுங்களா? அப்போ அவர் என்ன சொல்லுவார், நீ ரத்தம் கொடுக்கறதுக்கு முன்னாடி காளிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும், நான் ஒரு சொட்டு ரத்தம் தான் கொடுப்பேன், அதை நீ ஒரு கபால நிரம்பியதான் நினச்சிக்கணும், பாவிச்சுக்கணும். நான் எப்போ கூப்பிட்றனோ அப்போ தான் நீ வரணும், நான் எப்போ வேணான்றனோ அப்போ போகணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். இதெல்லாம் அப்பேற்பட்ட சொரூபத்துக்கிட்ட நம்மளால கேட்க முடியுமா? ஆனால் அவரோட வழிபாட்டு முறைகள் அத்துணையும் வந்து பாருங்கம்மா ரொம்ப துல்லியமாக இருக்கும், ரொம்ப துல்லியமாக இருக்கும். அப்படி ராவணனை பற்றி பேசணும்னு நம்ம பேசிகிட்டே போகலாம். ஆமாம், இருந்தாலும் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாமா, நம் முன்னோர்கள் எல்லா வழிபாட்டு முறைகளுக்கும் ஒரு தெளிவான விளக்கமும் தெளிவான உரையும் இப்படி தான் செய்யணும் அப்படின்னு கோட்பாடுகளோடு கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று இந்த panja bootha vilakku, அதில் ஒன்று தான் இந்த அகல் விளக்கு. அகல் விளக்குனோட தாத்பரியமே அதுதான். இப்போ ஒரு சிலர் வந்து பாருங்க, அது தெரியாமல் நம்ம 5 விளக்கு ஏற்றலாமா? ஏற்றுறது தப்பு இல்லை. நான் முன்ன சொன்ன மாதிரி தான், உங்களோட அதீத பாசம், அதீத ஒரு வழிபாடு, அதீத bakthi நீங்கள் ஏற்றலாம், ஏற்றுறது தப்பு இல்லை. ஆனால் இது ஒன்று ஏற்றும் போதே அது அத்தனையும் அடங்கிடுமா. அதுக்கும் மேலே எல்லா கடவுளையும் நீங்கள் சித்தி பண்ணணும் அப்படின்னா சிவன் காலடியில் நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றி வச்சாலே எல்லாமே பிரபஞ்சத்தில் இருக்க அத்தனை சக்தியும் உனக்கு கிடைக்கும் அப்படின்றது நிதர்சன உண்மைமா.